Hi குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, fourth standard third term Tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம செவன் லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸில் அப்லோட் பண்ணியாச்சு, பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித் லெசனோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். எயித் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவு முறை கடிதம் அப்புறம் அறிவுநிலா அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. கடிதம் எல்லாருமே இப்போ யாரும் எழுதுறது கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் கடித பயன்பாடு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ கடிதம் வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, படத்தில் எனக்கு பிடித்தவருக்கு கடிதம் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, நம்ம யாருக்கு எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்குரிய சுட்டு யானையே. நான் வந்து இந்த யானைக்கு வந்து எழுதுறேன். என்ன எழுதுறேன் அப்படின்னு பாருங்க. உன்னுடன் நானும் பந்து விளையாட வரட்டுமா? இந்த விடுமுறையில் உன்னுடன் சேர்ந்து விளையாட நான் வருகிறேன். உன்னுடைய முரம் போன்ற காது, தும்பிக்கை, யானை போன்ற வயிறு இவையெல்லாம் எனக்கு பிடிக்கும். உன் நண்பர்களையும் கேட்டதாக சொல் அப்படின்னு சொல்லி நான் கடிதம் எழுதியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு பிடித்த நண்பர்களுக்கு நீங்க இந்த மாதிரி கடிதம் எழுதி பழகுங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, கடிதத்தினை முழுமையாக்குவேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு கடிதம் இருக்குன்னா அந்த கடித லெட்டரை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம எப்படி எழுதணும் அப்படின்றதுக்கு தான் அது. இந்த மாதிரி தான் நம்ம அட்ரஸ் எழுதணும். என் என்ன எழுதுறோமோ, என்ன ஊர் பேர், அந்த ஏரியா பேர், ஊர் பேர், அப்புறம் பின்கோடு, இதெல்லாம் எழுதிட்டு அடுத்துள்ள அன்புள்ள நண்பனுக்கு நம்ம என்ன தகவல் எழுத சொ வரமோ அதை வந்து எழுதணும். பாருங்க, நான் நலம் உன் நலம் அறிய ஆவல். நான் நேற்று எங்கள் ஊரில் நடந்த திருவிழாவிற்கு சென்றேன். அப்பப்பா, நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள். திருவிழாவில் பல்வேறு கடைகளும் வண்ண விளக்குகளும் பார்ப்பதற்கு அழகாக இருந்தது. அடுத்த ஆண்டு வரவிருக்கும் திருவிழாவிற்கு நீயும் உன் குடும்பத்தாரும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி திருவிழாவிற்கு அழைப்பு விடுவிக்கிற மாதிரி நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அது மாதிரி இப்படிக்கு என்றும் அன்புடன், யார் நீங்கள் எழுதுறீங்களோ அவங்களோட நேம் இங்கே எழுதணும், சரிங்களா? இப்படி தான் ஒரு கடிதம் இருக்கணும். இந்த கடிதம் முடிச்சோனையும் அந்த இதை கடிதம் அந்த பேப்பரை மடக்கினீங்க அப்படின்னா இங்கே வந்து அட்ரஸ் எழுதுகிற மாதிரி வரும். அந்த அட்ரஸில் நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்களோட அட்ரஸ் இந்த இடத்துல எழுதணும், சரிங்களா? அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? புத்தகத்தில் இருக்கக்கூடிய விடைகளை நம்ம இங்கே எழுதணும். பாருங்க, கபடி விளையாட்டுக்கான பாடலாக இடம்பெற்றுள்ள பாடல் எது அப்படின்னா பழ பழஞ்செடி சடுகுடு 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 அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்து பாருங்க, உள்ளரங்க விளையாட்டுகள் வெளியரங்க விளையாட்டுகள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உள்ளரங்க விளையாட்டுகள் அப்படின்னா பல்லாங்குழி, தாயம், கல்லாட்டம். வெளியரங்க விளையாட்டுகள்னா பாண்டி ஆட்டம், கபடி, சரிங்களா? அடுத்து இந்த மடல் யாருக்கு எழுதப்பட்டது, அவர்களின் முகவரியை எழுதுக. இது வந்து உங்களுடைய புத்தகத்துல இருக்கக்கூடிய முகவரி தான். தி இளவேனில், எண் ரெண்டு பை பத்து, கீழமாசி வீதி, மதுரை. அடுத்து பாருங்க, தொடர் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குறள் செல்வியின் ஊர் மதுரை அப்படின்ட்டு. அடுத்து தொடர் இரண்டு வந்து கைகளுக்கு வலு சேர்க்கும் ஆட்டம் பாண்டி ஆட்டம். இதில் உள்ள தவறான தொடர் எது அப்படின்னா இதுதான், தொடர் ஒன்று தான் தவறு, சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்திற்கு பொருந்தும் மரபு தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது என்னதுன்னா வாழையடி வாழையாக, இது முதலை கண்ணீர். இது பாருங்க, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பஞ்சாக பறத்தல், இது அறக்க பறக்க. அடுத்து புத்தக பூச்சி, இது தூள் தூளாக. அதுல என்ன படம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை எழுதணும். அப்புறம் பிடித்ததை எழுதுவேன், காரணம் எழுதுவேன். இந்த படத்துல எனக்கு பிடித்தது வந்து புள்ளிமான்கள், ஏன்னா அது துள்ளி துள்ளி ஓடுவது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் எழு எழுதியிருக்கேன். அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன், மரபு சொற்களால் நிறைவு செய்வேன். பாருங்க, என்னென்னதுன்னா கட்டுக்கதை, முதலை கண்ணீர், அறக்க பறக்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த உரையாடலை படிக்கலாமா? எனக்கு அடிபட்டுள்ளது, எனக்கு உதவி செய்கிறாயா அப்படின்னு சொல்லி இந்த சிங்கம் கேக்குது. இப்ப வேண்டாம், அது முதலை கண்ணீர் வடிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த குரங்கு சொல்லுது. இப்ப இந்த பையன் சொல்றான்னு பாருங்க, நான் நேற்று ஒரு பெரிய மரத்தை வேரோடு பிடுங்கி எறிந்தேன் தெரியுமா? இப்ப இந்த ம பையன் சொல்றான், அவன் கட்டுக்கதை சொல்கிறான், சும்மா பொய்யா சொல்லுவாங்களே அந்த மாதிரி கட்டுக்கதை சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றான். அடுத்து பாருங்க, இந்த மாணவி என்ன சொல்றாங்க, உனக்கு இவ்வளவு மூச்சு வாங்குகிறதே. அப்ப இந்த மாணவி சொல்றாங்க, பள்ளிக்கு நேரமாகி விட்டது என்று அறக்க பறக்க ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் மரபு சொற்கள், அதனால நம்ம இதை பயன்படுத்தி எந்த இடத்துல அதை பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல பயன்படுத்தி எழுதியிருக்கோம். அடுத்து பாருங்க, விளம்பரத்தை படிப்பேன் விடையளிப்பேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்க புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் பத்தி கொடுத்துருக்காங்க. அதை நல்லா படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை எழுதணும். இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, புத்தக திருவிழாவில் என்னென்ன பரிசுகள் வழங்கப்படும்? பாருங்க, மரக்கன்றுகளும் சான்றிதழும். அடுத்து கனிலட்சுமி ரெண்டு நாலு இருபத்தி அஞ்சு அன்று புத்தக திருவிழாவிற்கு செல்கிறாள், அவளுக்கு மரக்கன்றுகள் கிடைக்குமா? இல்லை, ஏன்னா அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். அடுத்து பாருங்க, விளம்பரத்தில் பேசுவது யார்? யார் பேசுறா அப்படின்னா புத்தகம். அடுத்து விளம்பரத்தில் இடம்பெற்றுள்ள பொன்மொழியை எழுதுக. தலை குனிந்து படித்தால் தலை நிமிர்ந்து வாழலாம், இதுதான் பொன்மொழி, சரிங்களா? அடுத்து பாருங்க, புதிருக்கு விடையளிப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த புதிருக்கு நீங்க ஆன்சர் பண்றீங்களா? கையுண்டு கால் இல்லை, கழுத்துண்டு தலை இல்லை, அது என்ன? அது என்ன? சட்டை. அடுத்து அள்ள முடியும் கிள்ள முடியாது, அது என்ன? தண்ணீர். அடுத்து கருப்பாய் இருந்திடும் கூடவே வந்திடும், நம்ம தலைமுடி. அடுத்து பாருங்க, காற்றை குடித்திடும் காற்றிலே பறந்திடும், பலூன். நீண்ட உடல் இருக்கும் நீண்ட தூரம் பயணித்திடும், அது என்ன? தொடர் வண்டி. அடுத்து பாருங்க, விடுகதைகளுக்கு விடையளிப்பேன். இலையுண்டு கிளை இல்லை, பட்டையுண்டு கட்டை இல்லை, கன்றுண்டு பசு இல்லை. என்ன அப்படின்னா வாழை தான். இலை இருக்கும் கிளை இருக்காது, பட்டை உண்டு கட்டையா இருக்காது, ஆனா கன்று இருக்கும் பசு இருக்காது. வாழை வாழை கன்று அப்படின்னு தானே சொல்றோம், அதுதான். அடுத்து பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், குச்சி போல் காய் காய்க்கும், அது என்னன்னா முருங்கை மரம். அடுத்து கூரை வீட்டை பிரித்தால் ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ளே வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகையின் நடுவே ஒரு குளம், அது என்னன்னா தேங்காய், சரிங்களா? அடுத்து பாருங்க, தீர்வு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஐந்து பழங்களை ஆறு பேருக்கு எவ்வாறு சரியாக பிரித்து கொடுப்பாய்? எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, ஐந்து பழங்களை ஃபர்ஸ்ட் அஞ்சு நபருக்கு கொடுத்து விட்டு ஆறாவது நபருக்கு கூடையில் இருக்கக்கூடியதை அப்படியே தந்துடணும். சரிங்களா? அடுத்து ஒரு தீக்குச்சி கொண்டு நூறு மெழுகுவர்த்திகளை எவ்வாறு ஏற்றுவாய்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு தீக்குச்சி கொண்டு முதலில் ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றிக்கொள்வேன், பிறகு அதை வைத்து மற்ற மெழுகுவர்த்திகளை ஏற்றுவேன். ஏற்றலாம்ல? அடுத்து பாருங்க, மேல் பகுதி எனக்கு கீழ்ப்பகுதி உனக்கு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இது வந்து முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி நம்ம இந்த தென்னை மரத்தை ரெண்டு பேருக்குமே பிரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு வருடத்துல முதல் ஆறு மாதத்தை ஒருவர் தென்னை மரத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறும் அடுத்த ஆறு மாதத்துக்கு மற்றொருவர் பயன்படுத்தி கொள்ளுமாறும் நம்ம பிரி பங்கிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க, புதிருக்கு விடையளிப்பேன். இங்க ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. பொம்மையை யார் எடுத்து கொடுத்திருப்பார்? பொம்மையை ஒட்டக சிவிங்கி எடுத்து கொடுத்திருப்பார். சரிங்களா? அடுத்து பாருங்க, விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை நீங்க விரைவாக படிச்சுட்டு அந்த படித்த நேரத்தை இங்கே குறிச்சு வச்சுக்கிறணும். அதே மாதிரி இதுவுமே அதே தான், விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த நிமிடங்களை இங்கே குறிச்சு வச்சுக்கணும். ஒரு பேராவை நாலு தடவை படிக்கணும். ஃபஸ்ட்டு டைம் படிக்கும் போது நமக்கு நேரம் அதிகமாகும். அதுவே திரும்ப திரும்ப படிச்சோம்னா அதோட நேரம் வந்து குறைவாக இருக்கும். அடுத்து பாருங்க, ஒளிப்பேன் அறிவி அறிவியேன் அப்படின்னு சொல்கிறாங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் சொல்லி பார்த்துட்டு இந்த விடுபட்ட எழுத்தை, மெத்தையை தூக்கி கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான் மோகன். அது மே மோ மோ இந்த எழுத்துக்கள் அமையுமாறு நம்ம எழுதணும். அடுத்து படிப்பேன் வேறுபாடு அறிவேன். என்னென்ன கொடுத்துருக்காங்க? தொண்டு தோண்டு, தொகை தோகை. அடுத்து பாருங்க, கொடை கோடை, தொடு தோடு, சேறு சோறு, கொட்டை கோட்டை. அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன். பாருங்க, குறிப்பை படிப்பேன் விடுபட்டதை நிரப்புவேன். திருவிழா அப்படின்னா முளைப்பாரி. இரு சக்கர வாகனம் இது மிதிவண்டி. பழம் மாம்பழம். காய்கறி முள்ளங்கி. அடுத்து பாருங்க, விலங்கு ஒட்டகம். உழவு விவசாயம். இசைக்கருவி மத்தளம். நேரம் காட்டுவது கடிகாரம். அதற்குண்டான குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்து பாருங்க, சொல்லை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். இதுல இருக்கிற சொற்களை கண்டுபிடிச்சு அதுக்குண்டான தொடரை இங்கே எழுதணும். பாருங்க, க ர டி இங்கே கொடுத்துருக்காங்களா? அப்புறம் மா இன், அப்புறம் சி இங் கா இம் சிங்கம். இந்த மாதிரி சொல்ல கண்டுபிடிச்சு அதுக்குண்டான தொடர். பாருங்க, கரடி கரடி காட்டில் வாழும். அடுத்து மான் மான் துள்ளி ஓடும். சிங்கம் காட்டிற்கு அரசன் சிங்கம். குரங்கு மரத்திற்கு மரம் தாவுவது குரங்கு. அடுத்து பாருங்க, அதே மாதிரிதான் இதுலயும் சொற்களை கண்டுபிடிச்சு அதுக்குண்டான சொற்றொடர் இங்க எழுதணும். மிளகாய் மிளகாய் காரமாய் இருக்கும். தக்காளி தக்காளியின் நிறம் சிகப்பு. வாழைக்காய் வாழைக்காய் சமையலுக்கு உதவும்.
காளான், காளான் மழையில் முளைக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடிப்பேன், தொடர் எழுதுவேன். நெல்லிக்காய், நெல் எழுதணும்னா வயலில் நெல் விளைந்து இருந்தது. அடுத்து அதுலேயே நெய், சர்க்கரை பொங்கலுக்கு நெய் ஊற்றுவர். அடுத்து நெல்லி, நெல்லி உடலுக்கு நல்லது. காய், சமையலுக்கு பயன்படுவது காய்கறி. அடுத்து பாருங்க, கல்வி செல்வம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? கல்வி, அனைத்து குழந்தைகளும் கல்வி கற்க வேண்டும். அடுத்து கவி, பாரதி உலக கவி ஆதல் வேண்டும். அடுத்து செல்வம், செல்வம் நம் வாழ்க்கைக்கு பயன்படும். அடுத்து செவி, உடல் உறுப்புகளில் ஒன்று செவி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடலை படிப்பேன், தொடர்ந்து எழுதுவேன். எழுதலாமா? அழகு மலையின் அடிவாரத்தில் அழகாய் ஆறு ஓடியது. அசைந்து வந்த தண்ணீரில் அசைந்த யானை குளித்தது. பறந்து வந்த கொக்குகள் பறந்தே மீனை கொத்தின. உருண்டு வந்த கூழாங்கற்கள் உருண்டை கரையில் ஒதுங்கின. நகர்ந்து வந்த நண்டுகள் நகர்ந்தே வலைக்குள் சென்றன. நீந்தி வந்த மீன்கள் துள்ளி துள்ளி குதித்தன. அனைவரும் மகிழ்வாய் இருந்தன, உல்லாசமாய் விளையாடினர். இந்த மாதிரி நம்ம எழுதிடலாம். சரிங்களா? இப்போ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தது எல்லாமே எயித்து லெசனோட ஆன்சர்ஸ் தான் பார்த்துருக்கோம். சரிங்களா? அடுத்து ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ஒரு இதை எடுத்துகிட்டு வரலாம். நமக்கு லெசன்ஸ் முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடலாம். ஓகேங்களா? Thank.